தமிழ்நாட்டில் சலூன் கடைகள் இல்லையெனில் மக்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்று யோசித்துப் பாருங்கள். தாடியும் மீசையுமாக பைத்தியக்காரர்களாக அலைந்து திரிந்து கொண்டிருப்பார்கள். அப்படி நம்மை அழகாக ஆக்குவது சிகை அலங்கார கலைஞர்கள்தான் என்று நடிகர் ரோபோ சங்கர் பேச்சு.
சங்கராபுரத்தில் சங்கர் வந்து கேப்டனுடைய மருமகனாக இருக்கக்கூடிய இந்த ஊர்ல வந்து அவருடைய வாய்ஸ் பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பிரேமலதா அண்ணியார்ட்ட வந்து நான் சொன்னேன், ஐயாட்ட சொல்லுங்க அப்படின்னு. கிட்ட போய் பேசுறப்போ அப்பதான் அவருக்கு கேட்கும்னாங்க. காது கிட்ட போய் ஐயா நான் ரோபோ சங்கர் வந்திருக்கேன் அப்படின்னு உடனே அண்ணியார் சொன்னாங்க, உங்களை மாதிரியே பேசுவார்ல ரோபோ உடனே அப்படியே ஆ ஆ, பேசு பேசு அப்படின்னாரு. அவரை மாதிரி நான் பேசி காமிச்சேன். பேசின உடனே அந்த கையை எடுத்து அப்படியே என் கையை பிடிச்சி அவர் நெஞ்சில் அப்படியே வச்சுட்டு 5 நிமிஷம் எடுக்கவே இல்லை. அது என் வாழ்நாளில் கிடைத்த மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணம். இனிமேல் அப்படி ஒரு கூட்டத்தை வந்து திரை உலகில் எந்த கலைஞனுக்கும் பார்க்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தலைவன் வந்து அவர் கேப்டன் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கேப்டன் அவர்கள் மாதிரி பேசணும் அப்படின்னாங்க. பொதுவா நான் வந்து நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கேன், என்னுடைய ஜூனியர்ட்டையும் சொல்லியிருக்கேன், பல கலைஞர்கள் எல்லாத்தையுமே, கேப்டன் மாதிரி பேசுறீங்கன்னா இயலாமையை வைத்து ஆதாயம் தயவு செய்து தேடாதீங்க. அவரால் பேச முடியாத குரலை வச்சு பேசி அதை வந்து ஆதாயம் தேடாதீங்க. அவருடைய கேப்டனுடைய வாய்ஸ் இவ்வளவோ இருக்கு, அதனால அந்த கம்பீரமான குரல்ல பேசுங்க, அதுதான் கேப்டனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்னு கேப்டன் அவர்கள் நிறைய படத்துல பேசியிருப்பாரு. அவருடைய அந்த கம்பீரமான குரல். ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியால உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். இடி தலையில விழுந்தா தாங்கலாம், அதுவே உன் தலையில விழுந்தா புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா.